நீ வெறுத்தது ஏன் கருப்பாயி?
கொண்டு போங்க.
நானும் விட மாட்டேன்.
நிக்கி வாங்க தான் பர்த்டே விஷ் பண்ணுங்க. ரைட் அம்மா வணக்கம். ஹாப்பி பர்த்டே அம்மா. என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? எங்க எனக்கு மேசோட நாங்கள் கேட்கட்டும். எங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு யாருண்டு? நான் வந்திருக்கேன் எங்களை பக்கம் பார்த்தது இல்லையா ஒரு காலம். நாங்கள் TND surprise delivery அடிக்கடி அங்கே வந்திருக்கேன். நீங்கள் மறந்துட்டீங்க நினைக்கிறேன். இப்போ வீட்டில் உள்ள போனால் ஞாபகப்படுத்தணும் எல்லாரும். சரியா? இப்போ எப்படி போகுது வேண்டிய நாள்? மைக்கில் கேட்பீங்களா? கரெக்டா மைக் வேணாமா? அப்போ சவுண்டாக கேட்கணும். சொல்லுங்க, எப்படி போகுது வேண்டிய நாள்?
நல்லா போச்சு.
நல்லா போகுதா? சரி, அப்போ அம்மனுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால் நாங்கள் நிறைய பார்சல் கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் கொடுத்து கேக்கெல்லாம் வெட்டி. இன்றைக்கு உங்களோட கையால் பிரியாணியா சமையல்? என்னண்ணே சமைக்க இல்லையா? பட்னி இன்னைக்கு காலமாக கல்யாணம் போய் அங்கேயும் சாப்பிட இல்லை. ஏன்னா நீங்கள் சமைப்பீங்களான்னு சொல்லி உங்களோட கையால ஒரு பிடி பிடிச்சிட்டு போகணும் வந்த நாங்கள் நீங்க இல்லைன்றீங்க. என்னண்ணே சமைக்க இல்லையா? இப்ப என்ன சாப்பாடு இன்றைக்கு?
கரெக்டு.
என்ற ஐயோ மறக்கிற சாப்பாடு. அட கடவுளே, இந்த வெள்ளிக்கிழமை அதை மறந்து போகணும். சரி, இந்த வெள்ளிக்கிழமை என்ன பிறந்த நீ? சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் ஆறுதலா வாரம் சமைச்சு தாங்க. என்ன மேக்கப் படிங்க, நீங்க சவுண்ட் காணாத உங்களுக்கு கதைக்கிறது. ரைட், அப்ப அம்மாக்கு எத்தனை வயசு?
44, சரி, 54.
வயசை குறைஞ்சிட்டு டாக்டர் பார்த்து இந்த ஆத்து 54 44?
54.
ஏன் இப்ப 44 சொன்னி? மறந்து சொன்னியா இல்ல ஒரு பெருமைக்காக எனக்கு இப்பதான் 44 சொன்னியா? சரி, லைஃப்ல எப்படி போகுது?
போஸ்.
நல்லா போகுது. என்ன செய்றீங்க அப்ப சும்மா இருந்து?
வீட்டில் சமையல்.
பெரிய வேலை என்ன கஷ்டம்? அதான் என்ன வேலையும் செய்யலாம், சமையல் வேலை கஷ்டம். அப்ப எல்லாருக்கும் பிடிச்சா சமைக்கணும் ஏன்னா அப்படித்தானே? என்ன அப்ப எத்தனை பேர் சமைக்கிற நீங்க?
பிள்ளைகளுக்கு தானே உள்ள இருக்கும்.
எல்லாருக்கும் முன்னாடி எத்தனை பேர் மொத்தமா? மொத்தம் சொல்லுங்க.
அந்த அவர் ஒரு மகன் இஞ்சால இருக்கிற
ம், உங்களை 3 4 பிள்ளை மொத்தம் உனக்கு? ஆ, புரியுது.
தங்கச்சி.
தங்கச்சின பிள்ளைகளா? அப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
உண்டு.
ஒரு பிள்ளை. எங்க வெளிநாடா? அப்ப
கடையில் யாழ்ப்பாணம் மட்டும் வேலை செய்ய.
யாழ்ப்பாணத்து அனுப்பிவிடுங்க வெளிநாட்டுக்கு. நீ வாங்க, வெளில போகிற நாள் இன்னும் காணல போயில போடுது.
சரி, ஓகே, ஏதோ நல்லா இருந்தா சரி, ஹாப்பியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வாழ்க்கை சிறப்பாகட்டும். இந்த 54வது பிறந்த நாள்ல எங்கள் TND surprise சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரைட், அப்படி வேண்டி கீழே வைங்க. சரி, ஓகே, ரைட். அப்போ ஒரு அழகான ஹார்ட் ஷேப் கேக் கொடுத்து விட்டுருக்கணும். இதயம் யாரோ இதயத்தை கொடுத்துருக்கணும், உங்களை லவ் பண்ணி வரணும். சரி, அப்போ ஹார்ட் ஷேப் கேக் நாங்கள் லாஸ்ட்டாக வெட்டுவோம். சரி, யார் உங்களை அதிகம் லவ் பண்ணினோம்?
எல்லாரும்
எல்லாரும் லவ்ஸே. என்ற ஆத்து அழகு ராணி இங்கே வானே நடுவானே. எல்லாரும் லவ் பண்ணுமா பிள்ளையே? எத்தனை பேர் மொத்தம் லவ் பண்ணினோம்? என்ன எல்லா பிள்ளைகளும் ஒரு 5 பேர்
எல்லா எல்லா பிள்ளைகளும் எந்த பிள்ளைகளும் சேர்த்து எல்லாரும்
எல்லாம் லவ் பண்ணினோம். ரொம்ப லவ்வா, டீப் லவ்வா? சரி, இந்த அன்பு என்றைக்கு நீடிக்கணும். சரியா? சரி, இப்போ என்னன்னா கடைசியில் நீ மிக்கி எங்க கூட தான் நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களாம். எனக்கு சொன்னாங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, அம்மா பாட்டு போட்டா கால் இருக்காது ஆடுவா.
அலையிலே நாங்கள் எப்படியே இருக்கோம்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினமெங்களின் வீட்டுக்குள்ளே. சரி, உங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண சொன்னாங்க, அது கடைசியாக டெடிகேட் பண்ணுறோம். சரியா? இப்போ நாங்கள் கிஃப்ட்டு பார்த்துருவோம். சாக்லேட் பஸ் கொடுங்க. இருக்கேன் அம்மாவுக்கு வந்து சுகர் பிபி வந்தாலும் பயம் என்ன, அப்போ அதனால் அளவா சாப்பிடணுன்றக்காக சின்ன சாக்லேட் பாஸ்கெட். அம்மா சின்ன ஆள் தானே, ஓ 54 வயசு சின்ன ஆள் ஓவா.
ம்
சரி, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான். சரி, மிக்கி கொடுங்க, மிக்கி இதை கொடுங்க வாங்கி. ரைட், இதே வாங்க. ரைட், ஒரு பாக்ஸுக்குள்ள ஒரு கிஃப்ட் வந்தது, என்னன்னு தெரியுமா? ஓப்பன் பண்ணி பாருங்க, கெஸ் பண்ணுங்க, என்னவா இருக்கும்? என்னவா இருக்குமாண்ணே? என்னவா இருக்கும்?
சரி.
சும்மா கெஸ் பண்ணுங்க. உடைச்சு பாப்பறோம்னு நினைக்கிறா. ஷர்ட்டே வந்திருக்கு, ஷர்ட்டை எடுங்க, வெளியே எடுங்க. இப்போ உள்ளதானே உங்களுக்கு தெரியும், வெளியே எடுத்து பாருங்க. இப்போ எடுத்து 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 ரைட், அழகான ஷர்ட் என்ன? ரைட், ஒரு லைட் இங்கே கேட்கணும் பார்த்தேன். ஓகே, உள்ளால அடிச்சு போடணுமா? நாளை கேட்க பார்த்தேன். ரைட் ரைட், பிறகு எங்கேயாவது நாளைக்கு எங்கேயாவது டூர் கீர் போனா என்ன, எங்கேயாவது போனால் போட்டு போங்க. மிக்க கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, நீங்கள் உயரமாக தெரியுங்க. ஆ சரி, ஓகே. பிடிச்சிருக்கா? எது பிடிச்சிருக்கு வந்ததில்?
எல்லாம்
லாஸ்டோட ஃப்ரேம் இருக்குது, தந்தா யாரும் தெரிஞ்சிடும். சொல்லுங்கள், யார் கொடுத்தது கிஃப்ட் எல்லாம்?
தெரியல, ரெண்டு எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்கு.
எல்லாம் இருந்து கொடுத்துருப்பீங்கம்மா. சரி, இப்போ அம்மாக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ண போகிறோம். புக்ஸை கிட்ட கொண்டோம், இதில் வைங்க, கீழே வைங்க, பிரச்சனை இல்லை. ரைட், சரி, ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணுறோம். அந்த பாட்டோட நாங்கள் யாருன்னு பார்ப்போம். சரியா? தெரியுமா யாருண்டு? நீ நிறைய பிள்ளைகளுக்கு அம்மா. ஆ என்ன சரிதா உனக்கு தொழில்நுட்ப கோளாறோ?
அப்ப இன்றைக்கு என்ன கிஃப்ட்லாம் கொண்டு உங்களுக்கு பிடிக்காது? ஒன்றும் தெரியலையானே. ஏனானே ஏன்னா கொடுக்கல? அம்மா எல்லாம் லவ் பண்றா. ஆ மகன் விஷ் பண்ணவர், அது கொண்டு விஷ் பண்ணவன் எங்க யார் பண்ண நிற்கிறானே கூப்பிடுதே அவர் சொல்லி நான் வெளியே வெளியானு.
ஓ
இந்த பாட்டு அம்மாக்காவா உங்களுக்கா? வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடு. அம்மான்றது அம்மான்னு சொல்லு நாய். ஆ நாய் கூட தான் அம்மான்னு சொல்லுது. அம்மா சொல்லுதா? ஓ சரி. அப்ப அம்மான்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடுவீங்க. மாடு ஆடெல்லாம் மேண்டு கொஞ்சம் ஒரு மொழி வேற, ஆனா அம்மாண்டு எல்லாரும் அழைக்கக்கூடியது என்ன? அப்ப இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் சொன்னா யாராவது மறப்பிடுமா? முக்கியமான ஆட்கள் இல்லதானே? சரி, இந்த மைக் வேணாம். ஏன்னா இந்த மைக்கில் கிட்ட ஒரு ஒரு மைக் இருக்கணே எங்களோட நேச்சர் வைஸ் வேற அப்படித்தானே? ரைட். அப்ப இப்ப லாஸ்ட் ஒரு ஃப்ரேம் இருக்கு, அது கொடுத்தா தெரிஞ்சு யாருன்னு சொல்லி. தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும் யாருன்னு சொல்லி. என்ன பாட்டு பாடுதுன்னா நான் பண்ணல இல்லையே, இது ஓனாயோ ஆரணே
மகனா
மகன் அவரே கொடுத்துப்பேன் ஷுவரா. உங்களோட சொந்தக்காரர் நிறைய வடையை வச்சு சொல்லணே, அப்புறம் அதுகள்கிட்ட பேச சொல்லிப்பா.
இவ்வளோ பேருக்குள்ளேயும் சேர்ந்து
நீ இவ்வளோ பேர் இருந்தானா ஒரு ஆள் இல்லை யோசிச்சு பார்.
அதான் இவ்வளோ பேரும் சேர்ந்து மகனும் சேர்ந்து
முக்கியமானாக்கள் இல்லை யோசிச்சு பார். இங்கே ஒரு ஆள் இல்லை.
நிற்கும்.
எங்க நிக்குது? எங்க
யாழ்ப்பாணம் நிற்கிறார். மற்றது
இங்க இப்ப இந்த வீட்டுல ஒரு ஆள் இல்லை, மகன் இல்லை, இந்த வீட்டுல ஒரு ஆள் இல்லை இப்ப.
மகளா தங்கச்சி, இந்த மகள் மது
ஆ என்ன பேர்? அது அவ தான் கொடுக்கல. ஒண்ணா அவ கொடுக்கல. யார் மாத்திரமா கொடுத்தது?
ஜான்சன்
ஆ ஜான்சன்.
மகன்.
ஐயோ நீ திருப்பி திருப்பி அங்கேயே வாரேன்னு. ஜாக்கி ஜான் ஜான்சன் என்ன ஜான்சன்? ஜோன் ஜான்சன். சரி ஓகே. இந்த ஃப்ரேம் பார்த்துருமா? பார்த்துருவோம். தர மாட்டேன். அதை எப்படி நீங்கள் சரியா நாங்கள் சொல்லாம? தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜான்சனாக இருக்கும், நல்ல மகனாக இருக்கும், நல்லது.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
தங்கச்சிக்கு ஜஸ்ஸு
அவா கொடுக்க மாட்டாவோ?
தரப்படி
அப்பயும் அவன் பேர் சொல்ல நீங்கள்? ஆ ஏன் சொல்லல அவன் பேர்? சரி பாரு, பாவமாக கிடக்கம்மா பாக்கு. தலைகளா பார்க்குற இல்லை, திரும்பி பார்க்கணும். எல்லாம் மூளை பார்த்தால கிழிச்சு இதே பார்க்கறது. அடியா கிழிச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி உடனே கீழ் பக்கம் பார்த்துட்டு ஆரண்டு பார்க்குற உடனே அடியா ஃபுல்லாக கிழியும்.
மகன்
மகனே கொடுத்தவர் என் மகன் இருக்காரே, பாப்பம் எங்களை காட்டுவோம். ஆடே ஓமடா அப்பா ஹாப்பி பர்த்டே அம்மான்னு போட்டுருக்கேன். அப்பா அப்பா பிள்ளை தான். சரி அப்பா உங்களோட பிள்ளை தான் கொடுத்து விட்டுருக்கார். பாப்பா எங்களுக்கு காட்டுங்களேன். நீங்கள் ஒரு ரசிச்சா நீங்கள்லாம் நிற்கிறீங்க. ஆனால் இதில் கொஞ்சம் வெள்ளியாக இருக்கேன் மணி ரெடி பண்ணி போட்டாங்க கூட.
சரி, அப்ப அதுல இந்த விஷயம் போடப்பட்டிருக்கு. ஹாப்பி பர்த்டே அம்மா என்று போடப்பட்டிருக்கு. என்ன அதுல ஒரு கவிதையும் போட்டு கொடுத்துருக்காங்க தம்பி குட்டி. அகிலத்தை படைத்த ஆண்டவனை வணங்கும் ஒரு தெய்வம் அம்மா. யாரு? அகிலத்தை படைத்த ஆண்டவனை வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் அம்மா. தாயுமாய் தந்தையான தங்கத்தாய் என்று அகவை காண்கிறாள். என் துயர் துடைக்க நிறுவன நிலம் துடைத்தாய் நீ. ஆணையிடு இவ்வுலகை வென்று உன் காலடியில் தருகிறேன் அம்மா. உன் வயிற்றிலே பிறந்து நான் அடைந்த பாக்கியம் இவ் என்மத்து பலன். நீ பட்ட துயர் துடைக்க உன் தாயாய் மாறுவேன் நான். நான் நலம் காண கண்ணீர் விட்ட தாயே நீ முதன் முதல் அழுத நாள் என்று இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று சொல்லி ஒரு கவிதையும் போட்டு உங்களோட மகன் தான் அனுப்பி விட்டுருக்கார். சரியா? ம், ஆள் பின்னுக்கு நீ சரி, ஓகே. அழகான கவிதையோட மகன் கொடுத்து விட்டுருக்கார். சரியா? தாயுமாய் தந்தையான தாய் தானே நீங்கள். அப்ப இனி அவர் உங்களுக்கு அம்மா போறாரா? எனக்கு தெரியல, தத்தெடுக்க போறான்னு சொன்னார் பிள்ளையா. அவர் கல்யாணம் கட்டிட்டு பிள்ளை போடுற ஐடியா இல்லையா? இன்னும் தத்த திருப்பி வளர்க்க போறாரா? ஏன் சிரிக்கிற உண்மையான? சரி, ஓகே. மகிழ்ச்சியானேம்மா. சரி, என்ன சொல்ல போறீங்க பிள்ளைக்கு?
நன்றி.
நன்றி. அவ்வளோ தானா? வேற ஏதாவது? அவ்வளோதான் சொல்லுவீங்களா? என்னன்னு அவ்வளோதான்? நன்றி மட்டுமா பிள்ளை சொல்லுவீங்க? ஆ, என்னன்னு ஒரு பக்கத்துல தானே செஞ்சிருப்பீங்க? பக்கத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? என்ன பண்ணிருப்பீங்க? பக்கத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? மிக்கி கெட்ட காட்டுங்க இருக்கா? எதிர்பார்க்கல என்ன? சரி, ஓகே. தம்பி குட்டி வேற தான் பிளான் போட்டான். ரைட், இதே அன்பு எப்பயும் இருக்கணும். சரியா? ஹாப்பியா இருங்க எப்பயும். கேட்டவாங்க கேட்டோம். ஏன் அழுவான்? அதான் வந்துட்டான் முடியும் பிறகு என்ன? நாங்கள் பஸ்ஸில் வேற கஷ்டப்படும், காரில் கூட சோதான பிறகு என்னென்ன எதிர்பார்த்தீங்க? எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கல. ஹாப்பி தானே அம்மாவுக்கு? சரி, இந்த புன்னகை எப்பயும் இருக்கணும். வந்து ரெண்டு பல்ல கட்டினா கொஞ்சம் வழியா இருக்கு. சரி, அம்மா சேர்த்த வடியும் இல்லை என்ன? சரி, ஓகே. அழகா ஒரு அழகான பிள்ளை, அழகான ஆம்பளை பிடியன். அதே விட அன்பு அதிகமாக இருக்கு, அதுவே காணும். என்ன பெத்தாம்மா நீ அஞ்சனும் கீழே இருக்கடா, ரொம்ப மேலே கமரா கடங்க மாட்டேன் நீ ப்ரோ. ஆ சரி, ஓகே. இப்போ பிள்ளை குட்டி முதல்ல பிளான் பண்ணிட்டான், இந்த மாதிரி அம்மாவுக்கு குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸா குட்டி அவனுக்கு கொடுப்போம்னு சொல்லி. என்ன என்னண்ணே அவன் பிரிஞ்சு நிற்கிறான், அம்மானு சாப்பிட மிஸ் பண்ணுறான் சரியா? அங்கே இந்த ரைஸ் சாப்பிட்டு செத்து செத்து போகிறான் ஒரு நாளும். ரைட், எப்பயும் இந்த தாய் பிள்ளை பாசம் இருக்கட்டும். வாழ்க்கையில் சிறந்த மருமகள் வாங்கணும், அதான் எங்களுடைய வேண்டுகோள். என்ன அதை அமைஞ்சு தான் எல்லாம் சிறப்பாக அப்படி தானே? என்னண்ணே எனக்கு பொடிய வயசு வந்துட்டு வெளிநாடு அனுப்பி அப்படிதான்.
என்ன ஒரு ஐடியா இல்லையோ? சரி, கேக் விடுவோமா? பாட்டு நல்லா இருந்தோன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன். நானும் மியூசிக் எடுக்கிற ஆள் இல்லை, சும்மா உனக்காக படித்தேன். சொல்லி ஒன்றும் சொல்கிறேன் இல்லை. நல்லா இருந்ததோ இல்லையோ? நல்லா. ஆ சரி, right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாச்சி, happy birthday to you. டேய் அம்மாட்ட சொல்றியா? காத்து போறதுக்கெல்லாம் அக்களை நாங்க எடுத்துரு காதுக்குள்ள எல்லாம் போயிட்டா. ரைட், என்ன ஆமா இந்த பிறந்தநாள் எப்படி எப்பயா கொண்டா நீ இல்லை தானே? நாங்கள் வந்து எப்பயும் ஸ்பெஷல் தான். ஆனால் நீ தான் எங்களை கவனிக்கிறா இல்லை ஸ்பெஷலாக. இந்த வெள்ளிக்கிழமை வந்து பருப்பு கறியை சோத்தையும் காய்ச்சி போட்டு சாப்பிட்டு போனால் சாப்பிட்றாங்க. ஆ என்ன?